சார் மெசேஜை பார்த்துட்டு பார்த்துட்டு ஒன்றுமே பதிலே போட மாட்டேக்காரு, எரிச்சலாக இருக்கு. லெட்டர் எழுதும்போது கூட நிம்மதியாக எழுதிட்டு இருந்தேன். இந்த மெசேஜ் போட்டப்புறம் மனசு சங்கடமா இருக்கு. படிச்சுட்டு படிச்சுட்டு ஒன்றும் சொல்ல மாட்டேக்காருல. லெட்டர்னா கூட நம்ம கொடுத்துட்டு வந்து உட்காந்துருவோம். இது கையிலேயே இருக்கு போனு.
என்ன பானுமதி, மண்டல ஒரு தினசா குதிரை எடுத்த மாதிரி இருக்கு.
ஆமா, கொண்டையில ஒரு பூவை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் என்ன தெரியும் ஸ்டைலை பத்தி? ஆமா, வண்டை குதிரை எடுத்த மாதிரி இருக்கான். பேசாம இரி, வாயை மூடிட்டு, சரியா?
கோபப்படாதங்க மிஸ்டர் பானுமதி.
அம்மா, அலப்பறை பண்றவ பூரா வந்துட்டாளுவோ. மீன் வித்த மாறிட்டாப்பா.
சரி, ஒரு ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு போகிறது.
ஏட்டி, இந்த மீன் அந்த தாத்தாட்ட இருந்து வாங்கினீங்களாட்டி? அதுக்கு காசு நான் தரணும்லாட்டி என்னுடைய சேர்ல இருந்து. அது போக மீனும் வாங்கணுமா? நல்லா இருக்கட்டும் உங்க வியாபாரம்.
ஏம்மா, புதுசாக ஒரு அக்கா போறாவோ. எக்கா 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 வாங்கக்கா, எக்கா மீன் வாங்கிட்டு போங்கக்கா. ஏ ரெண்டு பேரும் வழியை விடுங்க.
மீன் எவ்வளவு? மீன்லாம் நல்லா இருக்கா?
வாங்கம்மா வாங்க, ஒரு கிலோ வெறும் நானூறு ரூபா. உங்களுக்காக முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு தாரேன்.
ஏ அப்பா, நான் கடல்லே போய் பிடிச்சிக்கிறேன்.
ஏக்கா கடலில் போய் பிடிச்சிங்கன்னா செத்துருவீங்கக்கா தண்ணிக்குள்ளே முங்கி. அது மட்டும் இல்லாமல் நம்மளால பிடிக்க முடியாது, அது நழுவி நழுவி ஓடும். இதை வாங்கிட்டு போங்க, பூரா செத்த மீன் தான்.
விலை அதிகமாக இருக்குல்ல, அதான் யோசிக்கேன்.
ஏக்கா ஏக்கா வாங்கிக்கிட்டேக்கா. மொத்த போனி. உங்க கை நல்ல ராசியான கையா இல்ல பிஸ்த கையான்னு தெரியல.
நான் ரொம்ப ராசியான கை. நான் வாங்கிக்கிறேன் ஒரு கிலோ.
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும் ஆகட்டும். நல்லா எடை போட்டு நல்லா ரெண்டு பெரிய பெரிய மீன் மண்டை கிண்டை எல்லாம் எடுத்து போடு.
பிஞ்ச மீனாக இருக்கக்கூடாது, நல்ல மண்டை வாலெல்லாம் வச்சிருக்கணும்.
மண்டை வச்சிருக்கு, மண்டை மேலே கொண்டை வச்சிருக்கு, எல்லாம் வச்சிருக்குக்கா. அதுக்கிட்ட எல்லாமே இருக்குது மீனுக்கிட்ட. இந்தாங்க வாங்கிட்டு போங்க. எப்பாடி மொத போனிட்டி பத்திரமா வை. கட கட கடன்னு டப்பாவை காலி பண்ணிட்டு போகணும்.
எம்மாடி மேனேஜர்லாம் வந்திருக்காரு. எனக்கு கையும் உடல காலம் உடலையே. நான் எங்க நிக்கணும் அங்க வந்துருவாரு. ஆனா என்ன பிடிக்காத மாதிரி நடிப்பாரு.
மேனேஜர் வாங்க வாங்க வாங்க. நாங்கள் மீன் கடை போட்டுருக்கிறது தெரிஞ்சு கரெக்டாக வந்திருக்கேல. வேணுமா? என்ன மீன் வேணும்? நாங்கள் ஒரு மீன் தான் வச்சுருக்கோம், சால மீன். ஆனால் ரொம்ப ருசியாக சுவையாக இருக்கும். வாங்கிக்கிங்களா ஒரு கிலோ?
நம்மளுக்கு ஒரு கிலோ வேண்டாமா.
அப்போ அரை கிலோயாவது வாங்கிக்கோங்க மொட்டை ஐயா.
நம்மளுக்கு ஃபுல் பக்கெட் வேணும். ஃபுல்லாக எடுத்துட்டு போகணும்.
ஃபுல்லாக எடுத்துட்டு போக போறீங்க? ஆ என்ன என்ன விஷயம்?
நம்ம ஃப்ரெண்ட்ஸும் பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்கோ. இன்னைக்கு நாங்கள் நைட்டு சமைக்கிறதுக்கு இந்த ஃபுல் ஃபிஷ்ஷும் எனக்கு வேணும்.
ஏட்டி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம்லாட்டி அவ்வளோ மீனையும் அவர்கிட்ட மூணாயிரம் ரூபாய்க்கு விற்றுருவோம். நல்ல பெரிய இடம் தான் மேனேஜர். சரியா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர அவ்வளோ சமைக்க போகிறாரா. மூணாயிரம் இல்லை இல்லை ஒரு நாளுக்கு விற்றுருமாட்டி.
ஓவரா ஆசைப்படக்கூடாது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ல, மூணாயிரம் ரூபாய்க்கு வித்துருவோம்.
மூணுன்னு ஆரம்பத்திலே பேசணுன்னா ரேட்டை குறைச்சி பேரம் பேசுவார். மூணாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லி குறைச்சி கொடுப்போன்னு. ஐயா இந்தாங்க ஐயா.
எவ்வளோ ரூபா ஆச்சுமா?
ஐயா ஐயா மேனேஜர் ஐயா, நான் முதல் தடவை இன்னைக்கு தான் வியாபாரம் பண்ணியிருக்கேன். மொத்தமா வாங்கியிருக்கியோ, நீங்களா பார்த்து கொடுங்க. மொத்தம் மூணாயிரத்தி முந்நூறு ரூபா ஆச்சு. உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ கொடுங்க.
ஓகே, நம்ம மூணாயிரத்தி ஐநூறு கொடுக்குது. Three thousand five hundred.
ஐயா, நீங்க பிள்ளை குட்டியோட நல்லா இருக்கணும்.
நம்மளுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலே. கல்யாணம்க்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா ஒன்றும் செட் ஆன மாதிரி தெரியலே.
நீங்க வந்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்ன தேடி தேடி வர்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ஆனா மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு பதில் கொடுக்க மாட்டேங்க. அது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இந்த இவ்வளவு மீனையும் நீங்க வாங்கிட்டு போறது கூட எனக்காக தான். என் மேல உள்ள அன்பு, லவ், பாசத்தினாலதான். எனக்கு நல்லா தெரியும். உள்ள ஏதோ உங்களை வச்சுட்டு நீங்க வெளியே தடுக்குது. ஆமா, உங்களோட காதலை வெளிப்படுத்த நீங்க ரொம்ப தயங்குறீங்க. Take your own time.
எப்பொம்பளே, உனக்கு எத்தனை முறை தான் நான் சொல்றதோ? எனக்கு உன்னை சுத்தமும் பிடிக்கலே. எனக்கு பிடிக்கலே, பிடிக்கலே, பிடிக்கலே. நான் இன்னொருத்தன் மேலே லவ் வச்சிருக்குதோ. அந்த பொம்பளை நீ பண்ற டார்ச்சர்லாம் பார்த்து ஈனை இழிச்சிட்டு நிக்குதோ. எனக்கு இது ரொம்ப ஹர்ட் ஆகுதோ. ஏ சரோ, சரோ, இந்த பொம்பளை எனக்கு எவ்வளோ லவ் டார்ச்சர் கொடுக்கும். நீ என்னைக்காவது இந்த மாதிரி பண்ணியிருக்கிறியா? இந்த பொம்பளையை பார்த்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கோ, அவர் என்னோட ஆள்னு ஒரு நாளாவது உனக்கு சொல்லணும்னு தோணுச்சா? நானும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது. நிம்மல் நம்ம மேல் பாசமே இல்லை. நான் தான் சரோ சரோன்னு சுத்திட்டு இருக்குது. சரோக்கு சுத்தமா என் மேலே இன்ட்ரெஸ்டும் இல்லை, அன்பும் இல்லை, எதுவும் இல்லை. அந்த மாதிரி இருந்தால் இந்த பொம்பளை கொண்டையே பிடிச்சு இந்நேரம் அடிச்சிருக்க வேண்டாமா?
மேனேஜரே, அப்படிலாம் இல்லை. அவங்க கல்யாணம் ஆகாதவங்க, நீயும் கல்யாணம் ஆகாதவங்க. ஆனா எனக்கு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்காளா, அதான் என்ன தடுக்குது. மற்றபடி எனக்கு உங்க மேல இஷ்டம்லாம் நிறைய இருக்கு, அன்பும் இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்? இவங்க உங்க மேல அன்பு வச்சு சுத்தி சுத்தி வரும்போது நான் எப்படி அதை கேட்க முடியும்? இது என் ஆளு, அது உன் ஆளு, நான் எப்படி பேச முடியும்? எனக்கு சங்கடமா தானே இருக்கும். அவங்க பாவம் இத்தனை வருஷம் கல்யாணமே வேண்டான்னு இருந்திருக்காவோ, இப்பதான் உங்களை பாட்டா ஆசைப்பட்டிருக்காவோ. சரி, உங்க மனசு ஒருவேளை மாறுமோ என்னமோ தெரியல. நான் ஒரு நாள் கூட உங்ககிட்ட அன்பாவோ நல்லாவோ பேசினது இல்லை. அதனால தான் நான் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி நிற்கேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, கல்யாணம் ஆனவங்கோ கல்யாணம் ஆகாதவங்கோ ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இரி. ஒன்று ஈன்னு சிரிக்கிறே, இல்லைன்னா ஓன்னு அழுவுறே. என்னமோ போங்கோ. நான் இனி நிம்மல் பின்னால் சுத்த மாட்டேன். உனக்கு டைம் கொடுக்குறேன். ஏப்ரல் முப்பதுக்குள்ளே நீ என்னிடம் வந்து பேசி உன்னோட லவ்வை வெளிப்படுத்தி நம்மளோட மேரேஜுக்கும் அரேஞ்ச் பண்ணும். இல்லைன்னா நான் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுறோம். என்னோட நம்பர் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறோம். நீ நம்மளை கண்டே பிடிக்க முடியாது.
ஐயோ, என் மவளுக்கு இன்னும் கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள நான் எப்படி கல்யாணம் கட்ட முடியும்?
நிம்மல் மவள் நம்மள் மவள் பிரிச்சு பிரிச்சு பேசுது. அது எனக்கும் பொண்ணுதானே. உன் இஷ்டம். ஏப்ரல் முப்பது.
உண்மையான அன்போட ஓடோடி வந்தேன். பாசத்தை வெளிப்படுத்தினேன். காதல் கடிதமா எழுதினேன். ஆனா என்னைய மூஞ்சில அடிச்ச மாதிரி, ஒரு நாய கல்லை கொண்டு அடிச்சு விரட்டுன மாதிரி, ஒரு பிச்சைக்காரிய வீட்டுல இருந்து ஓடு ஓடு ஓடுன்னு துரத்துற மாதிரி என்னைய பேசிட்டியோ. நான் இதை மறக்கவே மாட்டேன். வேண்டாம், இப்படி ஒரு மானங்கெட்ட ஒரு ஈத்திர லவ் எனக்கு வேண்டாம்.
நீரே என்னைய ஏத்துக்கிட்டாலே எனக்கு அது போதும். நான் இனிமே உங்ககிட்ட வரவே மாட்டேன். வேண்டாம் சாமி வேண்டாம். இப்படி யாருமே என்னை இவ்வளவு கேவலமா பேசுனதில்ல, இப்படி நாயக்கு விரட்டுன மாதிரி விரட்டுனதும் இல்ல.
நிம்மளுக்கு புரிஞ்சுதுலா? தயவு செஞ்சு இனி நம்ம வாழ்க்கைக்கு வர வேண்டாம்.
எப்பா என்ன பொங்கு பொங்குதாரு இந்த ஆளு.
போடு போடு போடு. பானுமதியை நல்ல உச்சில நச்சுன்னு அடிச்ச மாதிரி பேசினாரு. என்ன அலப்பறை பண்ணிட்டு தெரியுதா? இந்த இழிச்சவ ஒரு காசுக்கு ஆக மாட்டோம், பார்த்தாலே கல்ல கொண்டு அடிக்கணும் போல இருக்கு.
சரோ சொல்லியாச்சு, ஏப்ரல் முப்பது. ஏ சுடிதார் போட்ட பொம்பளே, தயவு செஞ்சு நம்ம பின்னாடி வர வேண்டாம், ஆளே விடுங்கோ.
வரமாட்டேன் சாமி வரமாட்டேன். எப்பவும் குச்சி காலை வச்சுக்கிட்டு வந்து நல்லா பேசுவாரு. இன்னைக்கு பேண்ட் போட்டதும் தலைகீழ நிக்காரு. பேண்ட் உலகத்துல எல்லா ஆம்பளையும் போடதானே செய்தாவோ, என்ன இவர் ஒண்ணு போட்ட மாதிரி இந்த பேச்சு பேசாரச்சி.
பானுமதி அக்கா, பானுமதி அக்கா, மனசு தளர விடாதீங்க. நம்ம வேற மாப்பிள்ளை பார்ப்போம். நிறைய மாப்பிள்ளை இருக்காவோ நம்ம ஊர்ல. ஊழ மூக்கு கோபாலு ஓகேவா?
அவனை நீயே கெட்டிக்க.
ஏக்கா எனக்கு கல்யாணம் ஆயிட்டுக்க.
பரவாயில்லம்மா, இன்னொருக்கு கெட்டிக்கோ. வந்துட்டா அடுத்தவங்க வேதனையில நல்ல சந்தோஷப்படதுக்கு. சி,
பானுமதி ஆண்டி மீன் வேண்டாமா?
உன் அகலமான வாயில போட்டு தின்னு.
பானுமதி பானுமதி என் மேல எதுவும் வருத்தமா உங்களுக்கு?
ஆமா, நீ பெரிய அழகேஸ்வரி. உன் பின்னாடி வந்து விரட்டி விரட்டி லவ் பண்ணதான் அந்த மொட்டை தலையன். ஒத்த முடி அந்த மண்டையில பார்க்க முடியுமா? விரல் விட்டு என்ற அளவு கூட ஒரு முடி இல்ல. இப்படி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு? பொம்பளையாம பொம்பளை சுடிதார் போட்ட பொம்பளையா? நீயும் தான் சுடிதார் போட்டிருக்க, அப்ப உன்னையும் சொல்ல வேண்டியதானே? சி, நாள் மோரக்கட்டையிலே முழிக்க மாட்டேன். நீ டெய்லி பேங்குக்கு போவேன், பூச்சியம்மாள் மேடம்கிட்ட மட்டும் நான் பேசுவேன். என்னட்டி இவளுக்கு விதவிதமா பேர் வைக்காளவோ, பூச்சியம்மா, தவளையம்மா, கரப்பா பூச்சியம்மான்னு.
பானுமதி கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்தீனா நான் எப்படியாட்டும் மேனேஜரை சம்மதிக்க வச்சு உனக்கு கண்ணாலம் கட்டி வைக்க மாட்டி. ரொம்ப வாடி போயிட்டு உன் மோர.
எப்பா உலகத்துல இல்லாத அழகேஸ்வரன் இந்த ஆளை கெட்டதுக்கு இவங்க போய் சமாதானப்படுத்தணுமா? மானம் கிட்ட அப்படி ஒண்ணு நான் போகணும்னு இல்லை எனக்கு, சரியா? இப்போ மேட்ரி முன்னில தட்டி விட்டாலும் வரிசையில நிக்காவோ மாப்பிள்ளை. ஏதோ இவரை பார்த்தது மனசுக்கு பிடிச்சதேன்னு சொல்லிதான் நான் வந்தேன். வேண்டாம்மா வேண்டாம், அவரா என் லவ்வை புரிஞ்சுக்கிட்டு வரட்டும், இல்லைன்னா எனக்கு தேவையே இல்லை.
அவரால வரமாட்டாரு. அவரு இழிச்ச சித்திய ரொம்ப வெறி கொண்டு லவ் பண்றாரு.
நான் போறேம்மா, நான் போறேன். இவளுக்கெல்லாம் பேசி பேசி கொல்று உலக வார்த்தையால.
ஏட்டி பானுமதி பாவன்டி.
சி, உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம், அறிவு, மானம், சூடு சொரணை இருக்கா? ஆ, ரெண்டு வருஷமா உங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காருல. புதுசா நேற்று வந்து பானுமதிக்கு விட்டு குடிக்கல விட்டு, ஆ நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு பொம்பளை வருவா பானுபிரியான்னு, அவளுக்கு விட்டு கொடுப்பீங்களோ? நல்ல மண்டையில கல்லை கொண்டு அடிச்சு விரட்டி விட்டுருவேன். தூர போங்கக்கா.
இழிச்ச சித்தி அழாதீங்க.
ஏட்டி அது காரணமே இல்லாமல் லூஸ் மாதிரி அழுதுகிட்டு இருக்கு. அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. அவர் நல்ல பாசமாக இருக்கிற சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிட்டு செட்டில் ஆகிறத விட்டுட்டு பெருசாக விட்டு கொடுக்காவலாம் மெண்டல். ஏட்டி இவர் ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினாரு. அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி ஒரு ரெட்டை குடுமி போட்டு ஒரு அக்கா வந்துச்சுலா, அது கொஞ்சம் வாங்குச்சுலாட்டி. அப்போ எவ்வளவு பங்கு பிரிப்புமா?
ஏட்டி என்னட்டி பங்கு? நீங்க யாருமே காசே போடலையேட்டி. அந்த தாத்தாட்ட எவ்வளோ டீ வாங்கணும்? அதுல ஆளாளுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணி முதல்ல அந்த துட்டை போடுங்க, அதுக்கப்புறமா இதுல இருந்து பிரிப்போம். நானே ஒரு அக்கௌண்டன்ட், என்னை ஏமாத்து பாக்கியோ?
ஐயா அப்படியா? சரி, அப்போ அதுக்கு என்ன அமௌண்ட்டோ சொல்லி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர. அதை போட்ட அப்புறம் இந்த ரூபாயிலேருந்து பிரிச்சுக்கிடுவோண்ணே.
ஆ சரி சரி, நல்லா இருக்கு இந்த மீன் வியாபாரம். இதை ஒரு சைட்டு பிசினஸாகவும் வச்சுக்கிட்டு எப்படியாட்டும் ஒரு ஆபீஸா நுழைஞ்சிடணும் டி.
ஆபீஸ் ஆபீஸ்னு ஆபீஸ் ஆசை விடவே மாட்டேங்குன்னு டி. உன் டைலாக்கே என் பேர் சுந்தரி, நான் ஆபீஸுக்கு போகிறவ. இது ஒரு வாட்டி சொல்லிட்டு கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
என் பேரு சுந்தரி, நான் ஆபீஸுக்கு போறவ.
<laughs> Super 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 D.